ஷாரோன் தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதைகள்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கு மகிமையும் மாட்சியும் உண்டாவதாக. கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறேன். இன்று உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு மனதை புதியதாக்குங்கள். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை ரோமர் 12:2. நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். நமது மனம் புதியதாக்கப்பட வேண்டும் என்று தூய வேத வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இந்த உலகின் போக்கின்படி வாழாமல் எது நல்லது, எது உகந்தது, எது நிறைவானது என்று தெளிவாக தெரிந்து கொண்டு கடவுளின் திருவுள்ளத்திற்கு ஏற்றாற்போல நாம் வாழ வேண்டும். மன உறுதியும் தைரியமும் கொண்டு கடவுளுடைய திருவார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்து அவருடைய திருவார்த்தைகளுக்கு வலது இடதுபுறமாக விலகாமல் காத்து நடந்து நம் மனதில் கடவுளுடைய வார்த்தைகளை எப்பொழுதும் வைத்து சிந்தித்துக் கொண்டிருந்தால் நம் மனம் புதியதாக மாற்றமடையும். எனக்கு அன்பானவர்களே, பாரப்பட்ட பாவப்பட்ட உள்ளமே, என்னிடத்தில் வா, நான் உனக்கு ஆறுதல் செய்து இளைப்பாறுதல் தந்து உன்னை தேற்றி உன்னை புதிதாக்குவேன் என்று கடவுளாய் இயேசு கிறிஸ்து அன்போடு அழைக்கின்றார். தெளிவான மனம். 1 பேதுரு 4:7 இப்படி சொல்கிறது: எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாய் இருங்கள். இந்த உலகத்திற்கு நியாய தீர்ப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்குரிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. கடந்த கால பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய திரு ரத்தத்தால் மனம் கழுவப்பட்டு புதியதாக்கப்படும் போது நீதிபதியாக வர இருக்கின்ற இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நல்ல தீர்ப்புகளை பெற முடியும். உயிரோடு இருப்பவர்களையும் இறந்து போனவர்களையும் நியாயம் தீர்ப்பதற்காக கடவுளாய் இயேசு கிறிஸ்து நீதிபதியாக வருவார். அவரிடத்திலே ஒவ்வொருவரும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நம்முடைய நடத்தைகளுக்கு ஏற்ப அவர் கணக்கு பார்த்து தீர்ப்பை வழங்குவார். அந்த தீர்ப்பு நாளுக்கு முன்பாகவே நமது மனதை புதியதாக மாற்ற அவரிடத்திலே வேண்டிக் கொண்டு அவருடைய அருளை பெற வேண்டும். அப்பொழுது அவர் நமக்கு தெளிந்த மனதை உருவாக்கி நல்ல சிந்தனைகளை நமக்கு கொடுத்து நம்மை பாதுகாத்துக் கொள்வார். எனக்கு அன்பானவர்களே, வேண்டுதல் செய்வதன் மூலம் கடவுளிடத்திலே நெருக்கமான உறவை வளர்த்து கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் விண்ணப்பங்களையும் வேண்டுதலையும் கேட்டு அதற்கு உரிய நேரத்திலே உரிய பதிலை கொடுப்பதற்கு வல்லமையுள்ள கடவுளாக காத்து கொண்டிருக்கின்றார். 1 பேதுரு 1:13 இப்படி சொல்கிறது, ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கையுள்ளவர்களாய் இருங்கள். அழியக்கூடிய பொன் நெருப்பினால் புடமிடப்படுகிறது. பொன்னை விட விலை உயர்ந்த நமது நம்பிக்கையும் புடமிடப்படவே இந்த உலகத்தில் நமக்கு சோதனைகள் வருகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது நம்முடைய கடவுளின் நம்பிக்கையானது உண்மையாய் இருந்தால் புகழும் மாண்பும் பெருமையும் நமக்கு கிடைக்கும். நீங்கள் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாயும் தூய்மை உள்ளவர்களாயும் அன்பு உள்ளவர்களாயும் நடப்பதற்காக உங்கள் மனதை புதியதாக்குங்கள். ஏனென்றால் உங்களை அழைத்த கடவுள் உண்மையுள்ளவராயும் தூய்மை உள்ளவராயும் இருக்கின்றார். நாம் கடவுளை தந்தையே என்று அழைக்கின்றோம். ஆனால் அவர் ஆட்களை பார்த்து அல்ல, ஒவ்வொருவரும் செய்த செயல்பாட்டின்படியே தீர்ப்பை வழங்குவார். எனக்கு அன்பானவர்களே, கடவுளுக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். உலக ஆசைகளை விட்டுவிட்டு கடவுளுடைய தீர்ப்பில் நன்மை பெற முயற்சி செய்யுங்கள். கிறிஸ்துவின் மனம். 1 கொரிந்தியர் 2:16 இப்படி சொல்கிறது, கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. தம் மீது அன்பு கொண்டவர்களுக்கு கடவுள் ஏற்பாடு செய்து வைத்திருப்பது கண்ணுக்கு தெரிவதில்லை, காதுக்கு எட்டுவதில்லை, மனித உள்ளமும் அதை அறிந்து கொள்ளவில்லை. கடவுள் தூய ஆவியானவர் மூலமாக இவைகளை வெளிப்படுத்துகின்றார். தூய ஆவியானவர் அனைத்தையும் ஆராய்ந்து பார்க்கின்றார். கடவுளுடைய ஆழ்ந்த எண்ணங்களையும் அறிந்து கொள்கின்றார். மனிதனின் மனதில் இருப்பதை ஆவியானவர் அறிந்து கொள்கின்றார். கடவுள் நமக்கு கொடுத்த பெரிய பரிசுதான் இந்த தூய ஆவியானவர். அவரே நம் மனதை பண்படுத்தி புதியதாக மாற்றுகின்றார். அதனால் நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக மாற்றப்படுகின்றோம். எனக்கு அன்பானவர்களே, தூய ஆவியானவர் துணை கொண்டு உங்கள் மனதை புதியதாக்குங்கள். மனமாற்றத்தின் மூலமாக ஆண்டவருடைய கிருபையும் துணையையும் பெற்றுக்கொண்டு அவரோடு கூட சேர்ந்து வாழுங்கள். தூய ஆவியானவர் இந்த உலகத்திலே நாம் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்காக நம்மை வழிநடத்துவார். பிலிப்பியர் 2:5 இப்படி சொல்கிறது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது.
கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மனநிலை தன்னலமற்றது, சேவை மனப்பான்மை கொண்டது, தாழ்மையானது மற்றும் கீழ்ப்படிதல் உள்ளது. இயேசு கிறிஸ்துவினுடைய மனநிலையைப் போலவே நம்முடைய மனதும் புதியதாக்கப்பட வேண்டும் என்று தூய வேத வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. கடவுளாகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய மகிமையை துறந்து அடிமையின் வடிவாக மனித உருவில் தோன்றினார். சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு தம்மை முழுவதுமாக தாழ்த்தினார். தந்தையாகிய கடவுளுடைய திட்டத்திற்கு கீழ்ப்படிந்து நடந்தார். அதை சிலுவையிலே நிறைவேற்றி மகிமை அடைந்தார். அதனால்தான் இயேசு என்ற மேலான திருப்பெயர் கொடுக்கப்பட்டு அவர் உயர்த்தப்பட்டார். இயேசு என்ற பெயருக்கு முன்பாக விண்ணில் உள்ளவர்களும் மண்ணில் உள்ளவர்களும் கீழ் உலகில் உள்ளவர்களும் மண்டியிட்டு வணங்குவார்கள். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று எல்லா நாவுகளும் அறிக்கையிடும்படியாக மாபெரும் பாக்கியத்தை பெற்றார். எனக்கு அன்பானவர்களே, கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மனநிலையை உங்களிடத்திலே ஏற்றுக்கொண்டு அவருக்காக வாழ்ந்து உங்கள் வாழ்க்கையில் அவரை பிரதிபலியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் மனதை காத்துக்கொள்வார். புதிதான மனம். எபேசியர் 4:23-24 இப்படி சொல்கிறது: உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியுள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். உண்மையான நீதியும் தூய்மையும் நம் வாழ்வில் வெளிப்பட வேண்டுமென்றால் கடவுளால் படைக்கப்பட்ட புதிய மனிதனுடைய இயல்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தூய வேத வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. கடவுளை நம்பி ஏற்றுக்கொள்ளாத மக்கள் தங்களுடைய வீணான எண்ணங்களுக்கேற்ப வாழ்கின்றார்கள். அவருடைய மனம் இருளடைந்திருக்கிறது. அவர்களுடைய பிடிவாத குணத்தினால் கடவுள் தரும் நல்வாழ்வினை இழந்து போகிறார்கள். அவர்களுடைய உள்ளம் பேராசை கொண்டு ஒழுக்கக்கேடான செயல்களில் ஈடுபட்டு பாவ வாழ்விலே திளைக்கிறார்கள். ஆனால் நீங்கள் அப்படி நடவாமல் கிறிஸ்துவின் போதனைகளை ஏற்றுக்கொண்டு பழைய வாழ்வை விட்டு நீங்கி புதிய வாழ்வுக்கான நலன்களை பெற்றுக்கொள்ள உங்கள் மனதை புதியதாக்குங்கள். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் மனம் மாற்றமடைய கடவுளிடத்திலே உங்கள் பாவங்களை அறிக்கை செய்யுங்கள். அவைகளை விட்டுவிட்டு கடவுள் அருளும் இரக்கத்தையும் கிருபையும் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை கைவிடாமல் பாதுகாப்பார். 2 கொரிந்தியர் 5:17 இப்படி சொல்கிறது: இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்முடைய மனம் புதிதாக்கப்படும் பொழுது பழைய மனிதன் நீக்கப்பட்டு புதிய மனிதனை தரித்துக் கொள்கின்றோம். மனம் மாற்றம் அடையும் போது நம்முடைய சிந்தனை, பேச்சு, செயல் அனைத்தும் மாற்றம் பெற்று கடவுளுக்குரியதாக ஏற்கப்படுகின்றது. கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அனைவருக்காகவும் சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவுக்காக அனைவரும் தூய்மையான வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காகவே இப்படி செய்தார். தந்தையாகிய கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவே நம்மை அவரோடு கூட ஒப்புரவாக்கிக் கொள்கின்றார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே அனைத்து பாவங்களையும் நீக்கி நம்மை தூய்மைப்படுத்தும். நம்முடைய பாவங்களை சுமந்து கொண்டு நமக்காக பாவ பலியாக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கினார். மனம் மாற்றமடைய வேண்டுமென்றால் கிறிஸ்துவின் திரு ரத்தத்தால் கழுவப்பட வேண்டும். அப்பொழுது உங்கள் மனம் புதியதாக்கப்படும். எனக்கு அன்பானவர்களே, என்னிடத்தில் வருகிறவனை நான் வெளியே தள்ளிவிடுவதில்லை என்று இயேசு கிறிஸ்து கூறினார். இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு என்றும் மாறாதது. இரக்கமுள்ள அவருடைய தயவுக்குள் நீங்கள் வந்து சேருங்கள். உங்கள் மனம் புதியதாக்கப்படுகிறதுனால் நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து வாழுங்கள்.
நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். வருந்தி சுமக்கும் பாரம் உன்னை கூடிய இருளில் சேர்க்கும். வருந்தி சுமக்கும் பாரம் உன்னை கூடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும். அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். குருதி சிந்தும் நெஞ்சம் உன்னை கூர்ந்து நோக்கும் கண்கள். செய்த பாவம் இனி போதும், அங்கு பாரும் செந்நீர் வெள்ளம். அங்கு பாரும் செந்நீர் வெள்ளம். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ? இயேசு வருகின்றார். நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார்.
வேண்டுதல் செய்வோம். தந்தையாய கடவுளே, உம்முடைய திருக்குமாரன் இயேசு கிறிஸ்து மூலமாக எங்களுக்கு பாவ மன்னிப்பையும் பாவங்கள் கழுவப்படுவதற்கு வாய்ப்பையும் தந்தபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவே சிலுவையிலே எங்களுக்காக மரித்து எங்களுக்கு மீட்பு கொடுத்தபடியினால் உம்மை போற்றுகிறோம், வணங்குகின்றோம். ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த நேரத்திலே என் மனம் பாழடைந்த கிணறு போல இருக்கின்றது, கெட்டதையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன், அதிலிருந்து விடுவு பெற்று வெளியேற முடியவில்லை, என்னை யார் மீட்டுக் கொள்வார்கள் என்று ஏங்குகிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு உம்முடைய சிலுவையின் அன்பை காண்பித்து உம்முடைய திருக்கரத்தினால் ஏந்தி தாங்கிக் கொள்ளும். யாரெல்லாம் கிறிஸ்துவின் சிந்தை எங்களுக்குள் வேண்டும், எப்போதும் நல்லனவற்றையே சிந்திக்க வேண்டும், அதையே இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீர் உறுதிப்படுத்தி உம்முடைய ஒளியிலே வழி நடத்தும். யாரெல்லாம் வாழ்வின் விளிம்பு நிலையிலே இருந்து கொண்டு துன்பப்படுகிறார்களோ, வாழ்க்கையில் விடிவு எப்பொழுது வரும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ, கஷ்டப்படுகிறார்களோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய குரலை கேட்டு அவர்களுக்கு ஆறுதல் செய்து அருள் புரியும். உயிர்த்தெழுந்த கடவுளாகிய இயேசுவே, உம்மை நான் நம்புகிறேன், ஏற்றுக்கொள்கிறேன், என்னிடத்தில் இரக்கம் காட்டுங்கள் என்று யாரெல்லாம் இறைஞ்சுகின்றார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய குரலுக்கு செவி சாய்த்து அவர்களை சிலுவையின் நிழலிலே அணைத்துக் கொள்ளும். எல்லாம் வல்ல உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உடைய பாதம் பணிந்த தேவை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் தந்தையாய கடவுளே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் உங்களை ஒப்படையுங்கள், உங்கள் மனம் புதியதாக்கப்படும். கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அருளும் மன அமைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.